ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம வந்து அம்மா ஊரில் திருவிழா நடந்திருந்தது. அதுக்காக வந்து நானும் அக்கா எல்லாருமே அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ திருவிழாலாம் முடிஞ்சு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். மணி பார்த்தீங்கன்னா நாலரை தான் ஆகுது. ஆனால் எங்கள் ஊரில் மழை நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கிளம்புறோம், மழைக்கு முன்னாடி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அம்மா வீட்லேருந்து பப்பாளி பழம், தேங்காய் இதெல்லாம் எடுத்து போக போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு ஊருக்கு கிளம்பி போகலாம். ம மை மிது நிலா ஒரு அழுக, ஒரே அழுக. ஏண்டா இல்லை அத்தை போகக்கூடாதுன்னு ஏண்டா?
அழுவுறீங்களடா?
மகி எப்படி அழுதுச்சு?
அழுவுறியா?
மகி எப்படி அழுதுச்சு?
அழகு பொண்ணு.
நாங்க தேங்காய் உரிக்கிறாங்க எங்க மாமா.
மாமா வரும் தேங்காய் வரைக்கும் உட்காந்துட்டு ஊருக்கு போறியா?
நான் இல்லை வேண்டாம், நல்லா பளிச்சுன்னு மூஞ்செடு தம்பி, எலும்பு.
செருப்பை கண்டு போயிடாங்க.
ஆமா.
உங்ககிட்ட செம்ம செம்ம இல்லாம அத்தைக்கு படம் நல்லா இருக்கா? நம்ம ரெண்டே சேமா ட்ரெஸ் போட்டிருக்கோம் வேற, நீனும் அத்தையும். பிஞ்சு பிஞ்சு பாருங்க, நான் நிலாவும் சேம் ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஏண்டா நிலாமா கிள்ளிக்குவோமா நம்ம ரெண்டு பேரும்? அத்தை கிள்ளு, நீ ஆ சேம் ட்ரெஸ், நீ கிள்ளு. சரிடா, அத்தை ஊருக்கு போட்டா இருக்கட்டுமா? இருக்கவா? சரி, மகி எப்படி அழுதுச்சு? அடிச்சாடா? யார் மகி அடிச்சது? யார் திட்டுனது? நீ தானடா. நான் தான். ம் சரி வாங்க.
சரிங்க
ம் இல்லை இல்லை இல்லை,
இது பாருங்க.
ம்
நான் எடுக்கிறேன். நீங்கள் பறிங்க.
பாருங்க.
ஏங்க இது அழகானோ
இந்தா இருக்கு.
அன்னைக்கு
அந்த அருவா இருக்குமே இதுல அருவா கட்டி இருக்குமே எங்க அது?
அருவாள் அருவாள்.
சரி, இது பண்ணுங்க.
கேட்ச் பிடிக்கணுமாண்ணே?
அது பிடிச்சி அதுக்குல்ல அறுவடை அழகா பிரச்சனை எனக்கு.
ஆ கேட்ச் கேட்ச்.
ஐயோ கீழே விழுந்துட்டா. கேட்ச் பிடிச்சிட்டானா?
இதை பிடிங்க, இதை எடுங்க.
Very good.
அங்கிட்டு வருமே.
என்ன எடுக்கிறீங்களா இல்லையா?
எடுக்கிற மரத்தை தான் எடுக்க முடியும்.
கீழே உலகத்தையும் எடுக்கணும். அப்படியா?
புதிய கேமராமேன் மாது.
இங்க இங்க அது வராது, அங்கிட்டு போயிடும். இது அங்கிட்டு விட நீ
அருவா அழகா இருக்கு.
ஆ அங்கிட்டு விழுந்துட்டு.
அங்கிட்டு போயிட்டு மகிய போயிட்டாரு சொல்லு.
அங்கிட்டு போயிட்டா
மகி அங்கிட்டு இந்த அக்கா வீட்டு கொள்ளையில பப்பாளி பழம் உருந்துட்டு போயிருத்துட்டு
ஆனால் ஒரு நீ கையில் வச்சிருந்து கேட்ச் பிடிச்சது தானே
இது
மேலே மேலே இருக்கு.
உங்களுக்கு தானே சொந்தம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஆ போடா.
தம்பி. நான் நல்லா எடுத்திருக்கேனா? நான் அது வந்து பார்த்துங்க, தலைகீழ இருந்தாலும் இருக்க போது.
ஆ எடுத்துக்கலாம். ஏக்கா கொல்லைக்குள்ள விழுந்தா எங்களுக்கு தான்
இல்லை அக்கா அதான்
ஆ
சொந்தமா.
அது மேலே உள்ளது, அதுல அது மேலே
இதா இதுவா?
அந்த
ஆ அதான் அதான் அதான்.
அதுக்கு இதே பறிச்சுட்டு போயிடலாமே.
அது அங்கிட்டு விழும். அது
இங்கே இதை பறிச்சா ஆனந்த் காசு பிடிச்சிருவான்.
ஐயோ, ஏன் தொட்ட உடனே விழுது?
ஐயே
எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் சீனு.
அக்கா அருவா கட்டுது அருமையா அருமையா அருவா கட்டுது.
ஏ கேட்ச் பிடிச்சிட்டா. Very good.
பிடிச்சிக்கடா பிடிச்சிக்கடா.
இதை பிடிங்க.
ம் இதுக்கு
அது நல்ல செங்காயா இருக்கு தம்பி.
நாளைக்கு போய் நீடிக்கலாமாங்க.
அது நாளைக்கு வளர்த்துறோம்.
இல்ல ம- மரத்தோட இது அவ்வளவுதான் போலக்கா.
அதுக்குள்ள அழக்க அருமையா இருந்துச்சு.
முடிஞ்சிருச்சு சீனு, அவ்வளோதான்
மரத்துக்கு.
Very good. அங்கிட்டு விழுந்துட்டு
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு இது வச்சிருக்கேன்,
பால் இருக்கும், பாப்பாடை கொடுக்காத.
பப்பாளிக்காய் கூட்டு. வா வந்து மாமா அங்க காட்டு, அத்தை கிட்ட காட்டு. பப்பாளி பழம்
இங்கோட இங்கோட
அருவா கிடையாது, அருவாங்க.
இங்க வந்து காமி வா.
நிலாமா இங்கோட.
இது சாப்பிடலாம் போ, இது சாப்பிடலாம்.
பப்பாளி பழம்.
பப்பாளி
பப்பாளி பழம்
பப்பாளி பழம் சூம் பண்ணி எடுப்பீங்களா?
நீ வந்து கேமரா வழியில தான் எங்களை பார்க்கணும்.
கேமரா வழியில்.
ஆமா, அப்பதான் உனக்கு கரெக்டா இருக்கும்.
நாங்க விட மாட்டோம், நாங்க நிலாவை விட மாட்டோம், கிடத்திக்கிட்டு போயிருவோம்,
கண்ணு இப்படி பார்க்க கூடாது.
ஆ
நீ உன் கண்ணால கேமராவில தான் என்னை பார்த்துட்டு கொடுத்து விடா.
கிடத்திக்கிட்டு போயிருவோம், நாங்க நிலாவை விட மாட்டோம்.
பாருங்க, பப்பாளி பழம்லாம் பறிச்சாச்சு. வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பிடுவோமா?
இல்லாமா பப்பாளி பழம் சாப்பிடுவோமா?
வா வாங்க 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 வாங்க, எடுத்துட்டு போக்கா. கழுவிட்டு வந்துருவோம் மாட்டியே. ஒரு பிளேட்.
அவங்கள நேற்று பறிச்சுதான் அவங்க அக்காட்ட வெட்டி கொடு சாப்பிட்டுட்டோம். அவங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வந்து சாப்பிட்ற பொருளை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
நிலாமா போய் ஒரு தாம்பாளம் எடுத்துடா. தாம்பாளம் கத்தியும். ஆமா, பழம் சூப்பரா ஃப்ரெஷ்ஷா எங்க வீட்ல இருந்து பறிச்சுட்டு வந்தாச்சு.
அப்படியே அப்படியே எடுத்து கட்டணும்.
ஷார்ப்பான கத்தி.
இங்கே வந்து நின்று, அங்கே வந்து நின்றா.
வா வந்து நின்னுங்க வாங்க.
நீ பிடிச்சிக்கங்க, இதை பிடிச்சிக்க.
கம்பி எடுக்கிறப்ப எல்லாம் ஷூ பண்ணி எடுப்பாங்களோ?
ம்,
நல்லா கிளியரா இருக்கு. நான் எடுத்தப்ப தூரத்துல இருந்து எடுத்தனால அப்படி தெரியுதோ சின்னதா.
இங்கே பாரு நிலாமா, இங்கே பாருடா.
நிலா பிடிக்குது. இவன் நிலா பிடிக்கிறான் பாரு.
ம்,
கட்ட மயில பிடிக்கிறான்டா. இவன் ஏன்டா பிடிக்கிறான்?
ஒரு போக்கஸுக்கு தான்.
Okay okay okay.
ஐயோ பிடிக்கிறங்க. ஏன் அழகு மயிலு அதுவும் பிடிக்குது பத்தியா இல்லையா?
இதாடா இதா பப்பாளி
கத்தியங்க எங்க மகி வா. இதை வெட்டுறேன்.
வேற வேற எதுவும் எடுத்துட்டு வராங்களா? கிண்ணம் பிளேட்டு.
ஆ தட்டு எடுத்துட்டு வரியா?
ஃபஸ்ட்டு நிலாவை கொடுங்கடா. இங்கே நிலாமா கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்க.
கையெடு கையெடு. அங்க போக இங்கிட்ட வந்து உட்காந்துக்கடா.
இல்லாமா கோவம் வந்துச்சுன்னா பிச்சு போடுவோம் பார்த்துக்கு அப்புறம்.
மடியில் உட்காரியா?
அப்பாடா அப்பாடா அப்பாடா.
அப்பாடா சொல்கிறா, அப்பாடா.
கீழே வந்து வா, அப்படியே உட்காந்துரு.
இப்படி மாமா பார்த்து உட்காரு.
ம்
ம், மேமி
இதை அங்க தள்ளி கொஞ்சம் அங்க அப்படி உட்காருவாமா இருக்கணும்.
தள்ளி உட்காரு.
ம்
உட்காரு.
நீங்கள் அங்கே அந்த பக்கம் போங்க.
நல்லா இருக்காடா நிலாமா?
இது என்ன பழம்?
ஆனா இது வந்து பப்பாளி மாதிரியே இல்லை. அந்த அந்த கலர் நல்லா இருக்கா பாருங்களேன் தம்பி.
பிங்கிஷா இருக்கு.
ம்.
இது உங்கள் யூனிஃபார்ம் தானே?
எடுத்து சாப்பிடுங்க,
இது யூனிஃபார்ம்.
ஆ எது இது? ஆமாம், இது அம்மாவுக்கு காது குத்தி எடுத்து வந்தது.
எடுத்து சாப்பிடுங்க, எடுத்துங்க.
ஆமாம், சாப்பிடுவிடா நீ? அடே அப்பாடே.
வா மகி.
ம்
தம்பி அப்புவால வர சொல்லாச்சு.
எங்க தம்பி கௌசிக்கே, கௌசிக்கே
எனக்கே ஆசையா இருக்கு. கலர்ஃபுல்லா இருக்கா பார்க்க.
உட்கார அப்படியே. புரியுதாடா?
ஆனா உங்களுக்கு ஏத்த இனிப்பு தம்பி.
ம்
நீங்க லைட்டா இனிப்பு சாப்பிடுறீங்கல்ல.
பழத்தில் இனிப்பு சாப்பிட்லாம், எவ்வளோனாலும்
ஆ
ஆமா இந்தாங்க, எடுத்துங்க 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 எடுத்துங்க.
ஃப்ரூட் சாப்பிட்லாம்.
சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. அப்புறம் லாஸ்ட்லாம் என்ன
ம் தங்கப்பழம் எடுத்துங்க, பப்பாளி பழம் எடுத்து சாப்பிடுங்க. வாங்க எல்லாம் அந்த பக்கமா போய் உட்காருவோங்க. எடுத்துட்டு நல்லா இருக்காடா? நல்லா இருக்காம்ல.
ம் எப்படா இருக்கு நிலாமா? நல்லா இருக்கா சொல்லு. நல்லா இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. நீங்களும் வாங்கன்னு சொல்லு. நீங்களும் வாங்க சாப்பிட.
அங்கே பார்த்து சொல்லு.
ஆ, இங்கே பார்த்து சொல்லு.
உட்காரு.
நல்லா உட்காரு. ம்
ம்
திங்கிறான்டா. ஏதாவது சின்ன வயசுல கூடாதுங்க. ம் இந்த இப்படி வளடா, இப்படி சொல்லி காமிடா, இப்படி வளைக்கிறதுக்கு. இப்படி பண்ணு, இப்படி பண்ணு. ஆ இப்படி இப்படி, ஆ இப்படி இப்படி பண்ணி சாப்பிட்ற.
ஆ வெரி குட்.
ஆ
ம் எப்படிடா எப்படிடா இப்படி. ம் ம் ம்.
நாங்கள் ஊருக்கு போகிற நேரத்தில் பறித்து இதை சாப்பிட்டுட்டு போகிறோம். இந்த செங்காவாக இருக்கிறதா நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அங்கே சாப்பிட. இப்போ பழமாக இருந்ததா அதான் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு.
இன்னொரு பீஸ் கூடாமலமா? நீ தின்னியா இல்லையா?
சரியா அப்படியா? நல்ல ஒரு சூப்பராக இருக்குது இந்த பழம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ஏண்டா? ம்
நிலா தான் சாப்பிட்றான், அழகாக சாப்பிட்றான்.
ம் ம்
Amala லஞ்சு முடிஞ்சிட்டு. அமலா லஞ்சு முடிஞ்சிட்டு.
ம் லஞ்சு இன்னைக்கு யாரும் லஞ்சு எடுக்கவே இல்லை.
லஞ்செல்லாம் சாப்பிட்டீங்களா? தூ நல்லா தூக்கம்.
எல்லாம் காலைல சாப்பிட்டோம், லேட்டாக தான் சாப்பிட்டோம். நல்ல உறக்கம், எந்திரிச்சு குளிச்சுட்டு பப்பாளி பழம் சாப்பிட்றோம். இங்க வா ஆச்சு, தம்பிக்கு கொடு.
ஏ மழை வந்துட்டு. ஏ மழை மழை மழை. உண்மையா மழை தான். ஏ மிபி உள்ள புள்ளைய தூக்கு, புள்ளைய தூக்குன்னு சொன்னேன்.
ஏ மழை வந்துட்டா, கிளம்பு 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 கிளம்பு.
வாடா வாடா நிலாமா வாடா. நான் பாதுகாப்பாக வந்துவிட்டேன்.
பாரு, நாங்க சாப்பிட்டுட்டு வரோம். இங்க நம்ம மழை வந்து வரல அவ்வளவா. இந்தா
நல்ல மழை. உள்ள உள்ள வாடா, உள்ள வா, உள்ள வா, உள்ள போ, உள்ள போ. நிலா கூட சேராத, நிலா கூட சேராத.
ஆமா ஆமா.
ம்,
மேகம் கருத்து
ஏன் அந்த பையன் கஷ்டம்?
பையன் கிழிஞ்சு போச்சு. நான் என்ன பண்றது?
ஏப்பா
போங்க டக்குன்னு.
உள்ள வா, உள்ள வா.
உள்ள இருக்குதுல்ல,
வந்தாச்சு போலாங்க. நிலாமா மழை வருது, மழை வருது, ஜாலி தான் ஜாலி. எங்க பப்பாளி பழம் சாப்பிடுங்க இருக்கா?
செல்லு யாரும் வாங்குறாங்க விட்டாத. செல்ல பைசா யாரும் வாங்கி தரா? நீ தான் வாங்கணும் உன் காசு.
அந்த செல்லு போகணுன்னு தான் நானும் வேண்டிக்கிறேன்.
நான் சுகந்தே சொன்னேன். போ முன்ன போ.
எவ்வளவுதான் மழை அடித்தாலும்.
ம் நான் இப்போ பப்பாளி பழமே சாப்பிட்றது இல்லை. இந்த பப்பாளி பழம் அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நான் ஓ ம் சாப்பிட்றதே இல்லை. இப்போ சாப்பிடுவோம் எனக்காவதுன்னு தான் நானே சாப்பிட்றேன். சாப்பிட்டே ரொம்ப நாளாகுது, வருஷம் கணக்கில் ஆகுது பப்பாளி பழம்லாம் சாப்பிட்டு. கிடைக்கிறப்ப சாப்பிடுவோம். மாமா நாங்க இவ்வளவு வருஷமா நானும் அக்காவும் சண்டே போட்டுக்கிட்டது இல்ல.
எஸ்,
இப்ப என்னமோ எங்க அக்கா இப்ப எல்லாம் சண்டை போடுற மொழிலே பேசுதுவாங்க.
ஏய், ஒத்த கொலசக்கான யார் எடுத்தது?
இது இது தொலைச்ச யாரும் இல்லை.
யாரு பிரியாவும்
இல்லை, உள்ள ஐம்பது காசு வந்துருக்கு, அப்படி வச்சு போட்டுருக்கோம்.
ஐயோ பிரியா ஏமாந்துட்டாரு ஐம்பது ரூபாய.
ஆனால் அது ஒன்றுமே ஆகலாங்குது.
அழகா. சரி பாய் ருத்து, பாய் பாய் சுதா, பாய் சொல்ல முடியா?
எல்லாரும் வரிசையா சோகமா உட்காந்துருமையா? அவங்க எல்லாரும் சொன்னாங்க.
சரி பாய்.
சோகமா உட்காந்துருக்காங்க.
சிரிக்கிறான். சரி போயிட்டு வராமா. பாய் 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 பாய்.
எங்க எங்களை எடுங்கடி. நான் அழுகுற மாதிரி எங்க அவளா போவையா. ஒரே ஃபீலிங்கா இருக்குதுங்க, சத்தியா ஃபீலா இருக்குங்க.
ஒரு பாய். வந்தாச்சு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. நான் ஊருக்கு போகிற அன்னைக்கு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு வச்சுட்டு போனோம். எப்படிடா தான் போனோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அது உள்ளங்களையெல்லாம் வந்துட்டு வலை கட்டிட்டு இப்படி இப்போ அது கட்டும்ல அந்த இதெல்லாம் கட்டிக்கே இருக்கு. எறும்பு எறும்பு வந்திருக்கு.
ஒரு நாள் இல்லைன்னா வந்துடுது.
எறும்பு வந்திருக்கு. இப்படி தான் இப்போ எங்கள் வீடு இருக்குது. இப்போ வந்த உடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வீடை முதல்ல கூட்டணும். கூட்டிட்டு தான் அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒட்டடை.